நலமா சாப்பிட்டீங்களா? ம் சாப்பிட்டேங்க. நாங்கள் நல்லா இருக்கோம். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சொல்லுங்கள், சாப்பிட்டீங்களா? நம்மளோட சேனல் லைக்கும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணு. விகேஎன் அப்படியா? ஓகே, சூப்பருங்க சூப்பருங்க. ஹாய் அம்மா முரளி சகோ. நம்ம ஊரில் வந்து தொடர்ந்து ஒரு நாலு நாளாக மழை. அதே மாதிரி கரண்ட் இல்லாமல் இருந்து இன்னைக்கு காலை தான் கரண்ட் வந்துச்சு. தண்ணி தண்ணி வந்து இன்னும் பைப்பு தண்ணி வரல. அந்த அளவுக்கு மழை, ஃபுல்லாக மழை மழை காற்று. அதனால் நெட்ஒர்க்கும் கிடைக்கல. அதனால் நெட்ஒர்க்கும் கிடைக்கல. சரிங்களா? சூப்பர். எங்கேருந்து மெசேஜ் பண்ணுறேன்னு சொல்லுங்க. முரளி சகோ லைவ் வாவ் மணிகண்டன் கமலா சகோ வாங்க வணக்கம். மூன்று நாள் கரண்ட் இல்லாமல் பசங்க சாமி நீங்க எப்படி சமாளிச்சீங்க? பொருள் வாங்கவும் வாங்கணும் பொருள் வாங்கணும் என்ன பண்ணீங்க? இரவு வணக்கம். மிக்க நன்றி மணிகண்டன் கமலா சகோ. இனி இரவு வணக்கம். உண்மையாக்கம் உண்மையாலுமே ரொம்ப ரொம்பவே வந்து கஷ்டம். பொருள் வாங்குறதுக்கு ஒன்றும் கஷ்டம் இல்லை. மோஸ்ட்லி எல்லாமே நம்ம வீட்டில் தேவையான பொருள் இருக்குது. அது இல்லாமல் கடை இருக்குது. பால் வந்து நம்ம இதுலேயே வந்து பால் வந்து பால் ஸ்டோரில் பால் வரப்போகுது. மற்றபடி எந்த பொருளுக்கும் அவசியம் கிடையாது. கரண்ட் இல்லை, கரண்ட்டு தான் மெயின் பிரச்சனை. ரெண்டாவது வந்து தண்ணி பிரச்சனை. இன்னும் கரண்ட் வந்து இன்னைக்கு காலையில் தான் வந்தது மணிகண்டன் சகோ. இன்னைக்கு காலையில் ஒரு எட்டு மணிக்கு மேலே தான் கரண்ட் வந்துச்சு. எட்டு மணிக்கு சாரி பத்து மணிக்கிட்ட இருக்கும். பத்து மணிக்கு தான் கரண்ட் வந்துச்சு இன்னைக்கு காலையில். தண்ணி பார்த்தீங்கன்னா இன்னும் வரவே இல்லை, பழுப்பில் வரல. போர் தண்ணி தான் வந்து யூஸ் பண்ணுறதுக்காக இருந்து வச்சுருக்கோம். தண்ணி இன்னும் வரவே இல்லை நம்ம ஊரில் இன்னும். ஏன்னா ஆற்று ஃபுல்லாக அவ்வளோ தண்ணி மணிகண்டன் சகோ. இருங்க, எந்த ஊர் உங்களுக்கு? நாங்கள் வந்து விழுப்புரம். விழுப்புரம். ஜோதிமா ஹாய். அனு நல்லா இருக்கீங்களா? தம்பி எங்கேயும் நல்லா இருக்காரு. தம்பி வந்து கொஞ்சம் ஒரு கோயில் ஒருத்தங்க வீட்டு வரைக்கும் போயிருக்காரு. வருவாங்க முரளி. நான் துபாய். அப்படியே சூப்பர் சூப்பர். ஜோதிமா நம்ம ஊரில் வந்து செம்ம மழை ஜோதிமா. ஒரு நாலு அஞ்சு நாளாக தொடர்ந்து மழை. அதனால் வந்து செம்ம மழை. செம்ம மழையால் நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் சொல்வார் பாருங்க உங்கள் தம்பி, தென்பெண்ணை ஆறு ஓடுது, தென்பெண்ணை ஆறு ஓடுது. அந்த தென்பெண்ணை ஆற்று தண்ணி வந்து நம்ம தெருவுக்கும் லாஸ்ட் தெருவு, அந்த தெரு வரைக்கும் வந்துச்சு. அதுக்கடுத்து நம்ம தெரு தான். அது வரைக்கும் நம்ம தெரு வரைக்கும் தண்ணி வந்துச்சு. நம்ம கழனிக்கு போகிற வழியில நிறைய வீடியோலாம் பார்த்துருப்பீங்க பாருங்க. பாஞ்சு கன்று அஞ்சு கன்று வாய்க்கு அது ஃபுல்லாக தண்ணி போயிட்டு அதுக்கு மேலே இவ்வளோ எவ்வளோ ஹைட்டில் இருக்குது. மேலே கட்டியிருக்காங்க அந்த இது மரலாம் அதுக்கு மேலே தண்ணி வழிஞ்சு கழனி வழி ஃபுல்லாக தண்ணி. போகிற ரோடு ஃபுல்லாக, அந்த ரோட்லேருந்து இந்த ரோடு ஃபுல்லாக தண்ணி, அவ்வளோ தண்ணிம்மா. சுற்றி தண்ணி தான் ஃபுல்லாக அவ்வளோ. அந்த அந்த வாய்க்கால் மடை கிட்ட எல்லாம் உடச்சின்னு அங்கங்கே தண்ணி வச்ச பயிர் ஃபுல்லாக முழுகி, உளுந்து நெல் எல்லாமே வந்து முழுகி தண்ணி இப்போ தான் லேசாக வடியவே ஆரம்பிச்சிருக்கு. பயிர்களுடைய மேலே சோலையே இப்போ தான் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. மூணு நாலு நாளாக அவ்வளோ தண்ணி. இன்னும் குடிக்க தண்ணி வரலம்மா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க. கரண்ட் தான் பிரச்சனை. வீட்டில் போர் போட்டுடுங்க. வீட்டில் போர் போட்டுடுங்க. ம், தண்ணி வந்து அவ்வளோ பிர தண்ணி வீட்டிலனா பக்கத்தில் வந்து இருக்கு, ஐயர் வீட்டில் இருக்குது. அந்த நம்மளோட தெருவில் வந்து பெருமா கோயில் இருக்குது, அங்கேயே வந்து போர் இருக்குது. கரண்ட் இருந்தால் தண்ணி வந்து வந்துடும். கரண்ட் இல்லாததால தண்ணியை வந்து எடுக்க முடியாமல் போச்சு, அவ்வளோதான். ஜகு பாஷா, how are you? வணக்கம் வாங்க, இனிய இரவு வணக்கம். Where are you from aunty? நாங்கள் வந்து விழுப்புரங்க. இனிய இரவு வணக்கம். நீங்கள் எங்கேருந்து மெசேஜ் பண்ணுறேன்னு சொல்லுங்கள். நாங்கள் வந்து விழுப்புரம். சாப்பிட்டீங்களா? லைக் பண்ணிவிட்டு லைவுக்கு வாங்க. ஜோதிமா சாப்பிட்டீங்களா சொல்லுங்கள். மணிகண்டன் சகோ சாப்பிட்டீங்களா? இனிய இரவு வணக்கம். முரளி சகோ துபாய் சூப்பருங்க. ம், சொந்த ஊர் எந்த ஊருன்னு சொல்லுங்கள் முரளி சகோ. திண்டுக்கல் பயங்கர குளிரணும். அப்படியா? குளிரா? ம். வந்து ஆனால் இன்னும் ஒரு ஒரு நல்ல விஷயம்னா இடியே இல்லை. நேற்று தான் வந்து செம்ம, நேற்று தான் இடியும் மழையும். இதுக்கு முன்னாடி நாள் வரைக்கும் மழை பெஞ்ச வரைக்கும் இடி வந்து அவ்வளோ கிடையாது. நேற்று.